ரெண்டு கேப்டன் மட்டும் முன்னாடி வாங்க. கேப்டன் பெரிய மாத்தி
இல்லை, அவங்கள்ட்ட கேட்கணும். இப்போ போடு.
வாங்க, அப்படியே வாங்க. சும்மா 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 ஒரு சிம்பிளாக அப்படியே வரிசை கேப்டன் இருந்து அப்படியே வரிசை. தம்பி வா தம்பி.
நம்ம பழைய மாணவர் சங்கம் தான்.
கேப்டனா வாழ்த்துக்கள்.
ஆ Surya, Vasan, Naveen, Sushil, Sudhakar, Satish, Deepan, Kannan, Parthiban, Navani, ராகுல். Thank you. ஆ வாங்க, ரெண்டு கேப்டன் அப்படியே முன்னாடி வாங்க. ரெண்டு கேப்டன் வாங்க. ம் மைக்கு வந்து இப்படி பின்னாடி இது வந்து இல்லை இல்லை பின்னாடி வச்சு அப்படியே அப்படியே ரெண்டு ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே ஃபோட்டோ அடிக்கிறோம் அப்படின்றதுக்காக தான் கீப்பர் போட்டிருக்கோம். நம்ம லோக்கல் டீமு நல்லா சான்ஸ் கொடுத்துருக்கோம். அதனால் நல்லா பெஸ்ட்டாக விளாண்டு உங்களோட திறமையை வெளிப்படுத்தி அண்ட் ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துருங்க.
இருங்க, அப்படியே இருங்க.
பார்க்குறது அப்படி தெரியுது.
நேத்தோட இன்னைக்கு பிச்சு சூப்பராக இருக்கும்.
அவங்க கட்டக்காவன்பட்டி, அவங்க உங்க ஆ
ம் நேற்று இன்னைக்கு உருட்டி எடுத்திருக்காங்க அந்த வச்சு. நேற்றுலாம் இப்படி இருந்துச்சு.
உங்கள் டீம் கேப்டன் முன்னாடி வாங்க.
என்ன வாண்ணே
முன்னாடி முன்னாடி
கேப்டன் யாருண்ணே?
வாங்க கேப்டன், கேப்டன் அம்பையர் இங்கிட்டு வராங்க. அம்பையர் இங்கிட்டு ஒருத்தர் வாங்க, நீங்களும் வாங்க, கூட சேர்ந்து
மாப்பிள்ள இலை எங்கிட்ட நில்றா.
வாங்க தம்பி. ரெண்டு ஃபோட்டோ எடுத்துருங்க. ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ எடுத்துட்டீங்களா?
ம் எடுத்தாச்சு.
அப்படி பின்னாடி காசு எடுத்து அப்படியே முன்னாடி காட்டுங்க.
இப்படி காமிக்காதீங்க. அதை ரெண்டு கையில உள்ள பின்னாடி வச்சுக்கனே. பின்னாடி வேணா கையை ஏதாவது ஒரு கையில கையை வச்சுட்டு ரெண்டு கை இப்படி காமினே.
பின்னாடி வச்சுட்டு முன்னாடி அவங்க எது ஆகணும் பரவாயில்ல.
ஆ ஆ நீங்கள் அவங்க டச் பண்ணுவாங்க.
பையா பையா கோலா யாரா
அதானா இப்போ இவங்க தான் கேட்பாங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கோங்களா? ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. நீங்கள் வாங்க, நேரம் வாங்க, நேரம் வாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. அங்கேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. டீம் பிளேயர்ஸ் வாங்க. ம் சண்டு சண்டு
கிங்கு.
ஒரு நிமிஷம் அப்படியே அங்கே போய் அங்கே போய் ரெண்டு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
ஆனா நீங்க மேட்ச் இருக்கு, நீ எங்க இருக்க?
போ போ, நாளைக்கு லீவு தானே உனக்கு?
அப்படி அங்கேருந்து இங்கிட்டு இருந்து.
நாளைக்கு அப்புறமா போவோம்.
சரி, ஓகே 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 ஓகே.
நான் பேசிக்கிறேன் பேசிக்கிறேன்.
அப்படியே வாங்க.
ஏ நான் பேசிக்கிறியா?
அம்பேர் வாங்க. அப்படியே போட்டு வாங்க.
சார் போஸ் கொடுங்க.
போஸ்ல இல்லை.
அவர் பேர் ஆசைடா.
அவர் சிரிக்க மாட்டாரு.
சரிங்க சார்.
வாழ்த்துக்கள். தேர்ட் பிரைஸ் பாண்டு வாங்க. அப்படி
Captain, vice captain.
இந்த இருக்கா
நான் ஓல்டு ஸ்டூடெண்ட் பூரா பாண்டியராஜன் ஓல்டு ஸ்டூடெண்ட்.
அப்படியா? பார்க்குறேன். நம்ம ஜூனியர்ஸ் எல்லாம் நல்லா பண்ணுங்கப்பா.
ஆ, இவர் சீனியர் பாண்டியராஜன் ஓல்டு ஸ்டூடெண்ட் அனைவரும்.
நாங்களாம் நைன்டி நைன்டி டூவில் முடிச்சிட்டோம்ப்பா. Very good, all the பெஸ்ட்ப்பா. நல்லா பண்ணுங்க. Very good.
அவர் தான் டீம் கரண்ட் போட்டி ஃப்ரெண்ட்ஸ் வருவார். ரெண்டு இடம் இவங்க தான் ப்ரைஸ் அடிச்சாங்க. முன்னாடி
Very good.
ஆ அப்படியே வாங்க. கேப்டன்ஸ் வாங்க முன்னாடி. அப்படியே அங்கே போட்டு அப்புறம் ஃபுல்லாக லாங்கில் இருங்க இருங்க தம்பி இருங்க. ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்து வாங்க. ஸ்டார்ட் பண்ணுங்க. இருந்தாலும் அதே வரணும்ல ரெண்டு பேரையாவது.
நான் போர்டை எடுத்து நானே கை கொடுக்குறதா?
ஆ வாங்க.
ஆனே.
ஆ ரெண்டு கேப்டன் முன்னாடி வாங்க.
இதுக்கு மேலே தெளிவாக பக்கத்தில் தான் போய் எடுக்கணும் நான்.
ஃபுல்லா ஃபுல்லா
கொண்டு டாப்ல.
சரிங்க சார்.
இருங்க, அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். போதும் போதும், அப்படியே நின்று போட்டோ எடுத்துக்கலாம். Ah class, welcome for our tournament. Welcome for inaugurate our tournament. Third third okay வாங்க.
அண்ணே போட்டோ போஸ்ட் போடுண்ணே.
Professor, and also வாங்க, பார்த்துக்கலாம்.
வேலைக்கு போட்டுட்டு
வாங்க முன்னாடி வாங்க, வாங்க, வாங்க. அப்படியே போட்டோ வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
ஏய் வாங்க
ப்ளீஸ், இன்னும் டாஸ் போடல, இன்னும் டாஸ் போடல.
வாங்க வாங்க காலி
ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கோஆப்ரேட். அப்படியே கொஞ்சம் அப்படியே ஒரு போட்டோ எடுத்துக்கணும் வாங்க. அப்படியே வீடியோ, அப்படியே போட்டோ, கேஷ் போகிற வீடியோ எடுத்துங்க, அப்புறம் கொஞ்சம் போட்டோ எடுத்துங்க. ம் ஓகே, எடுத்துங்க. ஒரு நிமிஷம் அப்படியே வாங்க வாங்க, கேப்டன் வாங்க முன்னாடி. அப்படியே ரெண்டு போட்டோ லாங் சைட் எல்லா பேரும் தெரியுற மாதிரி போட்டோ எடுத்து
எடுத்தாச்சு.
ரெண்டு மூணு போட்டோ கொஞ்சம் லோக்கல் பக்கத்தில் முன்னாடி வந்து எல்லாம் தெரியுற மாதிரி.
ஃபுல்லாக தான் தெரியுது.
ஆ ஃபுல்லாக ஒரு ரெண்டு மூணு போட்டோ எடுத்துங்க. Okay, thank you for all the best, all the best for two teams. Indian Army working as officers in Indian Army. Very good, super uniform. Uniform performance.
Sunrisers Hyderabad.
Sunrise Hyderabad தான்.
ஆமா, இந்த பந்து எப்ப வாங்க?
ஏன்னா அவருக்கு வந்து ஒரு போன வட்டம் ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுத்தனா அவருக்கு மதிப்பு மரியாதை அவருக்காக வாழ்த்துக்கள். All the best, all the best. Uniform அடுத்து செகண்ட் ரவுண்ட் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவீங்க. Second round all the best, all the
வாங்கினது அதனால மறக்க
ஆ
வாங்கிருக்க இல்லையா?
வாங்க, ரெண்டு கேப்டன் இங்கே வாங்க, இங்கே வாங்க, முன்னாடி வாங்க. முன்னாடி இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்து வந்துங்க.
நானும் கேப்டன் வாங்கினேன்.
இங்கே அப்படியே கொஞ்சம் இங்கே வந்து, அப்படியே கொஞ்சம் மூவ் பண்ணி இங்கே வந்துங்க. வாங்க, இங்கிட்ட ஒரு ஆறு பேர் வாங்க.
கேப்டன் போங்க.
கேப்டன் இங்கே நில்லுங்க. அப்படியே அப்படியே நில்லுங்க. இங்கிட்ட ஒரு நிமிஷம் நில்லுங்க. ஃபோட்டோ ஃபோட்டோ எடுத்துங்க, ஒரு வீடியோ எடுத்துங்க.
ம் எடுத்துறேன்.
ஒரே ஒரு நிமிஷம், அப்படியே அங்கேருந்து ஒரு ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்து வச்சுக்கலாம்.
நல்லா ஆள் தரமா நல்லா
ரெண்டு கேப்டன் அப்படியே ஃப்ரண்ட்ல வாங்க. ரெண்டு கேப்டன்
டாஸ் எடுக்கவா?
காசே எடுக்க மீ போய்
காசு காசு எடுத்துங்க. தம்பி ஒரு நிமிஷம், தம்பி தம்பி ஒரே ஒரு நிமிஷம். அங்கிருந்து வாங்க, வந்து ஃபோட்டோ எடுத்து அங்கே ஃபோட்டோ மட்டும் தம்பி வாங்க.
போடா போடா.
தம்பி ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துரு அப்படியே. ராஜேஷ் சொல்லுவாங்க. ராஜேஷ் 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 ரெண்டு கேப்டன். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இருங்க, இருங்க. ஒரே ஒரு நிமிஷம் ஃபோட்டோ மட்டும் எடுத்து.
இருங்க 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 வாங்க. ஒரு போட்டோ ஒரு போட்டோ
இந்த.
ஆ ஆன் பண்ணிட்டேன் சார்.
வீடியோ எடுத்தாச்சு, போதுமா?
ஆ வீடியோ போட்டோ மட்டும்
ம்.
ஒன்று ஒன்று தம்பி ஒரு போட்டோ மட்டும் எடுத்துரு வாங்க.
சீட்டு எடுக்கும்டா.
பாரு, ஏதாவது ஒரு சீட்டு எடுத்து கையில ஏண்ட கொடுத்துரு. ஆ எடுத்துக்க, ஏதாவது ஒரு சீட்டு எடு.
ஏதாச்சும் ஒண்ணு சூப்பரா.
Very good. அந்த மீதி ரெண்டு சீட்டை எடுத்து ஐயே.
நீமா படிங்க, அத அது இருந்தாலும் இல்லாட்டி என்ன
நீங்க அதை படிச்சுங்க.
ஆட்டோ ஓட்டு.
படிங்க.
நான் ஓட்டு பார்த்துக்கிறேன்,
ஏய் படிச்சு சொல்லுங்க சார், விளையாடுத்தானா?
விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க, நாங்களுக்கு இதுல இருக்கோம்.
நான் நான் ஓட்டு பார்த்துக்கிறேன்.
சேலஞ்சு பைசு போங்க. இருங்க இருங்க. பேட்டிங் தான் பேட்டிங் பேட்டிங் வா பேட்டிங் வா.
பார்த்தா தெரியும்டா.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல உங்கள்கிட்ட.
நின்றா நீ பின்னாடி வர, நீ பெரிய கேமராமேன் தானே. முன்ன தெரியுதுடா, அப்படி நல்லாதான்டா.
நூறு நாள் பயிர் உட்காந்துருக்கீங்களா?
ஏன் தொடாதடா, எடுக்கட்டும்டா.
ஐயோ, வீடியோவே பேசுறா.
வீடியோ தான்டா.
இருங்க இருங்க இருங்க, ஒரு போட்டோ போட்டோ போதும்.
ஆ, காமிங்க காமிங்க சார், அதை காமிங்க சார். என்ன
யாரு பேசுங்க? வா, அப்படியே முன்னாடி வாங்க, லைட்ல வாங்க, எல்லாம் லைட்ல வாங்க.
கிரிக்கெட் அகாடமி மற்றும் பழைய மாணவர் சங்கம் நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழா இன்று இனிய நிறைவடைந்தது. இந்த போட்டியில் முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்று வழங்குவோர் திரு மு பால்பாண்டியன், பேரூராட்சி தலைவர், வாடிப்பட்டி. அவர் சில அலுவல் காரணமாக வராத காரணத்தினால் இரண்டாவது பரிசு நமக்கு இரண்டாவது பரிசு கொடுக்க வந்திருக்கும் திரு P Suresh son of N Palanisamy, S S Mangulu உரத்தொழிற்சாலை, பாண்டியராஜபுரம் அவர்களை வருக வருக என்று வரவேற்று அவருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அவர்கள் இரண்டாவது பரிசு வழங்கும் திரு P Suresh son of N Palanisamy, S S Mangulu உரத்தொழிற்சாலை, பாண்டியராஜபுரம். இரண்டாவது பரிசு கொடுத்து நமக்கு உதவி செய்த திரு பி சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
ஜூம் பண்றா. போதும் போதும், இன்னும் இன்னும். ஏய், போதும்டா.
போன தடவை ஆறரைக்கே கொடுத்துட்டோமா? இதே டைமா?
மற்றும் பழைய மாணவர் சங்கம் நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழா மூன்றாவது பரிசு மூன்றாவது பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று மற்றும் வெற்றி கோப்பை இரண்டாயிரம் மதிப்புள்ள கோப்பை வழங்குவோர் Thiru P Saravanan son of N Palanisamy, Rasi இயற்கை வேளாண் பண்ணை, பாண்டியராஜபுரம்.
கட் பண்ணாம விடுறா. பத்தாயிரம் பத்தாயிரத்தி ஒரு ரூபானா பத்தாயிரத்தி
அவர்கள் இரண்டாவது பரிசு கொடுத்ததற்காக அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
ஏய் ஒரு ரூபா சும்மாவா? பத்தாயிரம்.
பத்தாயிரத்தி ஒன்று பத்தாயிரம் போடக்கூடாது.
வேண்டாம்.
கொண்டு இருக்கேன்.
பாண்டியராஜபுரம் காசி கிரிக்கெட் அகாடமி மற்றும் பழைய மாணவர் சங்கம் நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழா நமக்கு பரிசளிக்க வந்திருக்கும் திரு பி சுரேஷ் மற்றும் சரவணன் அவர்களை பரிசளிக்குமாறு அன்புடன் வேண்டிக் கொள்கிறோம். இப்பொழுது தற்போது முதல் பரிசு இந்த இருபத்தி நான்காம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழாவில் இருபத்தி நான்கு அணிகள் கலந்து கொண்டதில் முதல் பரிசை பெற்றுச் செல்லும் முதல் பரிசு ரொம்ப கடுமையான சூழ்நிலையிலும் அனைத்து அணிகளை வெற்றி பெற்று இதுவரை எந்த போட்டியிலும் தோற்காமல் மூன்றாவது முறையாக சாம்பியன் பட்டம் செல்லும் கரட்டுப்பட்டி பிரின்ஸ் அரசு அணியின் கேப்டன் அவர்கள் வருக வருக என்று அழைக்க முதல் பரிசு பெற்றுச் செல்லும் கரட்டுப்பட்டி ஹாட்ரிக் மூன்று என ஏற்கனவே அறிவித்தாச்சு.
ஆப்பிள் சொல்றா, மூணு சொல்றா, அங்க ஒன்று.
மூன்று மூன்றாவது முறை ஹாட்ரிக்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா. டேய் போனதோட இதுடா திண்டுக்கல்ரா ஃபர்ஸ்ட் பிளேஸ் போ. செகண்ட் பிளேஸ் இது எந்த ஊரு?
ஏய் இல்லடா,
டேய் ஃபர்ஸ்ட் பிளேஸ் திண்டுக்கல்ரா.
போன வருஷம் ஃபஸ்ட்டுடா.
டேய் உண்டா மட்டி தனமா பேசக்கூடாது. ஆல்ரெடி
உள்ளுக்குள்ள ஆயிரம் உள்ளுக்குள்ள காசு இருக்குண்டே வைக்கிறாங்க.
தெரிஞ்ச முன்னாலே எட்டு வீட்டு கிளம்பி
இருந்த சார் காணோம் சார். என்ன சார் வீட்டில் சார் ஆவரேஜாக பண்ணுறீங்க?
ஃபர்ஸ்ட் பிளேஸ் பத்தாயிரத்தி ஒரு ரூபா.
வீடியோல பாப்பாரு. ஏய் வீடியோல பாப்பாரு, நீ பேச வராங்க
என்னடா சொன்னியா?
கட் பண்ணுறோம், கட் பண்ணிடுறோம்.
தெரிஞ்சிருந்தா முன்னாலே.
அன்பளிப்பு அளித்த நமது ஆர் வெள்ளைச்சாமி ஸ்ரீ மீனாருடைய சகோதரருக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
போட்டாரே போட்டாரா போட்டாரா நீ என்ன சார் போட்டோ
இருடா புண்டை.
டி அத்திக்கு கத்தி இப்போ பற கொட்டு போடுவேன் லைட்.
ஏய்
உண்டை.
பாண்டியராஜபுரம் காசி கிரிக்கெட் அகாடமி மற்றும் பழையமான சங்கம் நடத்தும் இருபத்தி நான்காம் ஆண்டு கிரிக்கெட் திருவிழா இன்று வெகு சிறப்பாக இறுதிப் போட்டி நடைபெற்று முதல் பரிசை தட்டிச் செல்லும் கரட்டுப்பட்டி பிரின்ஸ் சர்வீஸ் இதுவரை எந்த போட்டியிலும் தோற்காமல் இங்கு நடைபெற்ற அனைத்து கிரிக்கெட் விளையாட்டு திருவிழாவிலும் அனைத்து போட்டியிலும் வெற்றி பெற்று இன்று மூன்றாம் முறையாக ஹாட்ரிக் பட்டம் பெற்ற கரட்டுப்பட்டி பிரின்ஸ் சர்வீஸ் கிரிக்கெட் அணியின் கேப்டன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். முதல் பரிசு பெறுவதற்காக அது இந்த முதல் பரிசு வழங்குவோர் திரு பி சுரேஷ் மற்றும் சரவணன் இருவரும் இணைந்து வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். கரட்டுப்பட்டி பிரின்ஸ் சர்வீஸ் அணியின் கேப்டன்
எப்படி சந்தோஷ
பாஸ்வேர்ட்
இதெல்லாம் தெளிவா தெரியுதுடி.
தெரியுதுடா.
தெரியுது, பட்.
யார் அது? இந்த அவன் தான். யார் மேண்டா?
அவங்க வேண்டாம்.
அவங்க மே அவங்க மேனா இது அவங்க
மேடைக்கு அன்பளிக்கிறோம்.
ஊர்தான் நல்லா விளையாண்டாரு.
இரண்டாவது பரிசு முருகத்திராம்பட்டி சேலஞ்சர் பாய்ஸ் அணியின் கேப்டன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அவரு தரமா விளையாண்டாப்புல அந்த ஆளு.
என்ன அவங்கள்ட்ட வாங்கி போட்டோ.
டென்னிஸா முன்னாடி உட்காரா டெல்லி, முன்னாடி உட்காரா. ஏய் முன்னாடி உட்கார.
Man of the series, man of the series
இதுக்காண்டி சட்டை போட்டு வந்தான்டா அவன். டேய், இதுக்காண்டி சட்டை
சும்மா வாங்கி போட்டு மூடு.
தொண்ணூறு ரன்கள் மற்றும்
போட்டு
ஓ டேய், சாக்ஸ் போட்டேன்டா, அசிங்கமா இல்லையாடா?
ஏழு விக்கெட்டுகள் பெற்ற நிரோஜ் முருகத்திராம்பட்டி சேலஞ்சர் பாய்ஸ் அணியின் நிரோஜ் தொண்ணூறு ரன்கள் நான்கு போட்டிகளில் தொண்ணூறு ரன்கள் மற்றும் ஏழு விக்கெட்
எப்படிடா கப்பு உனக்கு தருவான் அவன்? அதானே அவருக்கா இல்ல டீமுக்கா?
பெற்ற நிரோஜ் முருகத்திராம்பட்டி நிரோஜ் அவர்களுக்கு மேன் ஆஃப் the சீரியஸ்
அவர். இல்லடே. மூடு. இல்லடே.
டேய் சந்தோஷ், இப்போ வரைக்கும் மட்டும் இல்லடா அந்த கப்பு.
வழங்கப்படுகிறது.
அதுல காசு எவ்வளவு? அதுல ஒரு ரூபா கூட இல்ல.
ம் நாலாவது நாலு ஐயாயிரம்.
சார் கொடுங்க.
இந்த இறுதிப் போட்டியில் மேன் ஆஃப் the match பெற்ற man of the match Subash Kalukkapatti friends Sarosh அணியின் சுபாஷ் அவர்கள் அனைத்து போட்டிகளும் அற்புதமாக பேட்டிங் செய்து அதிக ரன்களை பெற்று இந்த இறுதிப் போட்டியிலும் அதிக ரன்களை பெற்ற சுபாஷ் அவர்களுக்கு மேன் ஆஃப் the match அவருக்கு வெற்றி பாராட்டுகள் தெரிவிக்கிறோம்.
படி.
அது உடஞ்சு
ஓ டேய், பரவாயில்ல டேய்.
பரிசு கொடுத்து உதவிய அதாவது
ஏய், போட்டு வாங்கி சொல்லுங்க உங்க
T Suresh son of N Palanisamy S S மந்திர தொழிற்சாலை பாண்டியன் அவர்களுக்கு எங்கள் குழுக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
டேய் கபினே
குடியா போடா.
இரண்டாவது காசி மண்வெளி காசி இயற்கை வேளாண் பண்ணை பாண்டியன் அவர்களுக்கும் எங்கள் குழுக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆமா, அப்புறம் போட வேணாமா? கஷ்டப்பட்டா ஜெயிச்சு.
வெயிட் ஆகும்.
இந்த விளையாட்டுத் திருவிழாவில் பங்கேற்று பரிசு பெற்ற கழுத்துப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ் ஃபோரஸ் அணியினருக்கும் கழுத்துப்பட்டி ஃப்ரெண்ட்ஸ் ஃபோரஸ் அணியினருக்கும் பெரியபுரம்பட்டி சேலஞ்சி பாய்ஸ் அணியினருக்கும் மற்றும்
ஏய், ஏறுடா டேய்.
அடா திருப்பி பண்றா.
நாச்சிகுளம்.